Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரீசெண்டாக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட அம்சம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், 16 வகை செல்வங்கள். இந்த காலகட்டத்தில் ஏன் சுக்கிர பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் என்ற கிரகம் தனுசில் வந்து மாறி நிற்கும்போது கூட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோட மொத்தம் 4 கிரகம் சேர்க்கை. இதை குரு என்ற தனக்காரகன் பார்க்கிறான். தனக்காரகன் அது மட்டுமா, செவ்வாய் நட்பு கிரகம், செவ்வாயின் 10ஆம் பார்வை. மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிறைய கிரகச் சேர்க்கை, நிறைய பாவங்கள் நடக்குது. முதல் பார்த்துருந்தோம், நிறைய கிரகச் சேர்க்கையில் தீய கிரகங்கள் சேரும்போது உலக அளவில் ஒரு மாறுதல், தவறான கொரோனா மாதிரி நடந்தது. நல்ல கிரகை சேர்க்கும்போது அப்போ நல்லது நடக்க போகுது. அது இந்த ராசிக்கு என்ன பண்ண போகுது? அப்போ இந்த ராசிக்கு ஏன் அப்படி இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சுக்கிரன் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதன் அவ்வளோ சிறப்பாக இயங்க முடியாது. வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக அனைவருக்கும் தேவை, வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுது. அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த சுக்கிர கடாட்சத்தில் சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், குடும்ப சம்பந்தப்பட்ட சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும், சுக்கிரன் கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அந்யோன்யங்கள் இது எப்படி இருக்குது. அப்போ வேலை என்ற இடத்துல கம்ஃபர்டபுளாக இருப்பானா? கம்ஃபர்டபுள் அப்படின்னா சுக்கிரன். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணிடுவேனா, ஒரு பாப்புலாரிட்டி வந்துடுமா, நானும் ஒரு பெரிய கடை வச்சு பெரிய லெவலில் வரணும்ல என்று ஒரு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ்களை நிச்சயமாக வருது. இல்லை சூட்சமாக ஒரே ஒரு விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறவருக்கு சுக்கிரன் யோகம் இருந்தால் பிழைத்து விடுவார்கள். ஏன்னா சுக்கராச்சாரியார் அப்படிம்பாங்க. அதாவது சாகா லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரனோட அருள் இருந்தால், புராண கதையில் சொல்லுவாங்க, சுக்கிராச்சாரியார் இருந்தால் மீண்டும் மீண்டும் பல பேர் உருவாகி வந்துடுவாங்க. அதுதான் இந்த இதில் நீங்கள் இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் கன்னியாகும் போது முழுசாக பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் எப்பொழுது எனம் தவமாய் தவம் இருக்கும். உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்கிறேன். சுக்கிர பயிற்சி, சுக்கிர கூட்டுச் சேர்க்கைகள் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் நடக்கின்றன. 8ஆம் இடம் என்னென்னா ஒரு புதையல் யோகத்தை சொல்லும், திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லும். இந்த இடத்துல மொத்தம் 4 கிரகங்கள் இருக்குது. அதை குரு வேறு பார்க்கிறார்.
முதல் நல்ல விஷயம் இருக்குது, ஒரு 2-3 அவேர்னஸ் இருக்கும், அதையும் பேசிடுவோம். முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சார் செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய உங்கள் தகுதிக்கு தகுந்த பணம் வெளியே நின்றிருந்தால் அந்த பணம் வரும் காலகட்டம் இதோ. அப்போ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல பணம் இருக்குது, நிறைய இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா 4 கிரகங்கள் 8ஆம் வீட்டில் இருக்கும்போது 7ஆம் வீட்டுக்கு 2ஆம் ஸ்தானம் இல்லையா? இப்போ அவங்களிடம் பணம் இது உண்டு. சீட்டு போட்டு எடுத்தாங்க, லாபம் வந்தது மாதிரி. அப்போ உங்கள் பணத்தை வாங்கி கொள்ளுங்கள். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. சார் கொஞ்சம் வெளிநாடு போயிட்டு வரலான் இருக்கோம், வேறு ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணுறோம், ஒரு சின்ன மாறுதல் பண்ணால் நல்லாயிருக்கும். அதோ இதுதான் காலம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், வேலையில் கொஞ்சம் நிறைய வேலைகள் டைட்டாக இருக்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்குது. சில காலம்லாம் ரொம்ப டைட்டு சார், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கடைசியில் வந்து நின்றுச்சு, கடைசி வரைக்கும் அப்படியே நிற்கிதே. இப்போ என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு நல்ல நேரமாக அதை ஃபைனலைஸ் ஆகிறது. அப்போ அதுக்கு ஒரு கோயில் பரிகாரங்கள் தேவை. உங்களுக்கு சின்ன ஒரு பரிகாரம், அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. இந்த இறை தெய்வமாக அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, கனகதாரா சோத்திர மந்திரங்கள், லட்சுமி குபேர மந்திரங்கள் உங்களை இன்னும் யோக பலன் ஆக்கிறோம். இப்போ இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டது புதுசாக வாங்குறாங்க, வெயிட் பண்ணுங்கள். சில மாதங்கள் ஆகட்டும், ஜனவரிக்கு முடியட்டும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்பொழுது பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்களோ சிக்கலான சொத்துக்களோ தீர்க்க காலகட்டம். திடீர்னு வந்து இப்போ ரிஷபராசிக்கு சார் நான் ஒரு கார் புக் பண்ணுறேன், பைக் புக் பண்ணுறேன், பைக்கு கூட ஓகே, கார் புக் பண்ணுறேன், ஏதாவது ஒரு சொத்து சம்மந்தப்பட்டது வாங்குகிறேன் சார், 1க்கு 2 முறை பாருங்கள், ஒரு ஜோதிட ஒப்பீனியன் கேட்டுக்கங்க. ஏன்னா அட்லீஸ்ட் லக்ன ரீதியாகவோ தசாபத்தி ரீதியாகவோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதான்னு பார்க்கணும். அகலக்கால் வைக்காமல் இருப்பது ரொம்ப முக்கியம். இந்த ராசிக்கு இந்த குழந்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜோசியத்தில் தத்து கொடுத்து எடுத்துருங்க. ஏன்னா குழந்தை சம்மந்தப்பட்டு பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுது, நாங்களும் சுகமாக இல்லை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், குழந்தையால் பிறந்ததுனால நீங்கள் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டோம். உங்கள் ஜாதக இணைவு, உங்கள் இணைவினால் பிறக்கின்ற குழந்தை உங்களை எப்படி பாதிக்கும்? இப்போ உங்கள் விதி தானே அது. அப்போ குழந்தை இது மாதிரி தத்து கொடுத்து வாங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. தத்து கிடைக்குமா? நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் மூலம் கிடைக்குமா? IVF வரைக்கும் ட்ரை பண்ணிட்டோம் சார், குழந்தை இயற்கையாக கிடைக்குமா? ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் குழந்தைக்கு பாக்கியம் உண்டு. 8ஆம் இடம் சிக்கல்கள் மூலம் ஏதோ ஒரு சின்னது இருக்குது, அப்படியே பண்ணி நகர்த்துற மாதிரி. திருமண யோகம் என்ன சார்? திருமணம் சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு இப்பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சூட்சமம் தான் நான் சொல்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணுங்கள் சார். எவ்வளோ சார் வெயிட் பண்ணுறது? இன்னும் ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் போல் நிச்சயமாக மாறிடும். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா 8ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது பொருளாதார ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக விஷயத்துக்கு நல்லா இருக்குது. திருமணம் அது சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சார் பிஸ்னஸ் பண்ணலாமா? பிஸ்னஸ் யோக பலன் இருக்குங்க. ஒரு ராசிக்கு 10ஆம் அதிபதி 9 10க்குரிய 11 வளர்ச்சி, வெற்றி, எதிர்பார்த்த அளவில் ப்ராஃபிட்டு, விட்டு போகலாமான்றது திருப்பி வர மாதிரி இருக்குது. பொதுவாக உங்களுக்கு எப்போவுமே இந்த ராசிக்கு சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணிக்கங்க. தொழில் அம்சம் நல்லாயிருக்கு. உடல்நிலை சீராகும். உடம்பு சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு, நான் இப்போ ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, பிளட் டொனேஷன் மாதிரி இல்லை பிளட்டு செக்கப் பண்ணிக்கங்க. அப்படி பண்ணிக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக இந்த காலகட்டத்தில் சுக்கிர பயிற்சியில் பொருளாதார மிகுந்த சிறப்பாகும். திருமணம் என்றதில் கொஞ்சம் கவனமாகும். மற்ற இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், எதிர்பார்க்காத பணங்கள் அனைத்தும் அள்ளித்தர காத்திருக்கிறது. ரைட், உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.